வணக்கம்ப்பா. இப்போ நுரையீரல் வந்து கெ அசுத்தமாகறதுக்கு பலவித காரணங்கள் இருக்குது. காற்று மாசுபடுது, இந்த பஸ்ஸு, காரு, வண்டி, வாகனம் நிறைய ஆகிப்போச்சு. அதில் வர்ற புகைகள் வேறு. அப்புறம் ஆண்கள் வந்து இந்த புகை பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த புகையை வந்து காற்றுல விட்றாங்க. அது வந்து குழந்தைகள்லேருந்து பெண்கள் எல்லாத்தையுமே பாதிக்குது. எல்லாமே நம்ம சுவாசத்து வழியாக உள்ளே போய் நம்ம நுரையீரலை வந்து ரொம்ப அசுத்தமடைய வைக்குது. அதனால பல நோய் வருது. தீராத சளி, ஆஸ்மா, இந்த பிரச்சனையெல்லாம் வருது. இந்த கொரோனா கூட இந்த மாதிரி தான். நுரையீரல் பலம் இல்லாட்டி கொரோனா வந்து இறந்து போகிறவங்களாம் நம்ம எத்தனை பேர்த்த பார்த்துருக்கோம். அதனால் அந்த நுரையீரல் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு பானம் சொல்லித்தரேன். எப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றுங்க. ஒரு அஞ்சு மிளகு, கொஞ்சம் இஞ்சி தோலை சீவி வச்சுட்டு ரெண்டையும் இடித்து அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு மஞ்சள் பொடி ஒரு ரெண்டு சிட்டிகை போடுங்க. ரெண்டு சிட்டிகை போட்டு புதினாவில் ஒரு அஞ்சாறு இலையை சுத்தமாக கழுவிட்டு அதுக்குள்ளே போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு அரை அரை நிமிஷம் கொதிச்சா கூட போதும், ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா போதும். கொதித்த பிறகு நம்ம அதை வடிக்கணும். வடிச்சிட்டு அதில் எலுமிச்சம்பழம் சாறு ஒரு பத்து அரை அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு அதில் தேன் விட்டு தேவையான ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கூட தேன் விடலாம். விட்டு நல்லா சூடாக இருக்கும்போது குடிக்கணும்ப்பா. சுட சுட நம்ம காப்பி குடித்த மாதிரி காலையில் காலையில் டெய்லி குடித்தோம்னா அன்னைக்கு அன்னைக்கு சேர்ந்த அந்த அசுத்தங்கள்லாம் நம்மளுக்கு நுரையீரலை விட்டு வெளியேறிடும். அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்ம நுரையீரலும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் இந்த கொரோனா அது இது இந்த ஆஸ்மா வர இதுக்கெல்லாம் நம்ம பயப்படவே வேண்டியதில்லை. அதனால் இந்த பானத்தை வந்து நீங்கள் குடிச்சு வரலாம்.